விநாயகன் 94 மாண்புமிகு உறுப்பினர் ரா. காமராஜ், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நன்னிலம் தொகுதி புகழ்பெற்ற வலங்கைமான் ஆலங்குடி குருஸ்தலத்தை சுற்றுலாத்துறை மூலம் மேம்படுத்த அரசு முன்வருமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆலங்குடி குருஸ்தலம் திருவாரூரிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. தமிழகத்தில் குரு பரிகார தலமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் அதிகம் அளவிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் ஒரு சுமார் 6 லட்சம் பேர் இந்த சுற்றுலா பயணிகள் இந்த கோயிலுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஆலங்குடி குருஸ்தலத்தை மேம்படுத்த பிரசாத் திட்டத்தின் கீழ் 12 வகை பணிகளுக்காக சுமார் 5.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான காத்திருப்பறை, ஒப்பனை அறை, கடைகள், படித்துறை, சுற்றுச்சுவர், பாதசாரிகளுக்கான பாதை, வாகன நிறுத்தமிடம், நடைபாதை, புல்வெளி மற்றும் நவகிரக பூங்கா, மழைநீர் சேகரிப்பு, வெளிப்புற விளக்கு ஏற்பாடுகள், அறிவிப்பு பலகைகள், இருக்கைகள் என பல்வேறு பணிகளுக்காக முதல் கட்ட பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குடி குருஸ்தலம் அமைந்துள்ள பகுதிக்கு சுற்றுலாத்துறையின் மூலம் 5,48,16,280 ரூபாய் அதை மேம்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்வதாக குறிப்பிட்டீர்கள். இந்த குருஸ்தலம் நீங்கள் சொன்னதைப் போல ஒரு பரிகார ஸ்தலம். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வியாழக்கிழமைகளில் அதிகமான கூட்டம். அதே போல குரு பயிற்சியின் போது ஊரே கூட்டமாக இருக்கும். அங்கே ஆபத்சகாயேஸ்வரர் இறைவனாகவும், ஏலவார் குழலி தாய் இறைவியாகவும், விநாயகர் கலங்காமற் காத்த விநாயகராகவும் அங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த தலத்திலே தான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்கிற குரு பகவானும் வீற்றிருக்கிறார். எனவே இதனை உடனடியாக நிறைவேற்றி தருவ நடவடிக்கை எடுப்பதோடு ஆலங்குடியை உள்ளடக்கிய ஒரே நாளில் 5 காலங்களிலும் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு இறைவனின் பாதகமலத்தை அடையலாம் என சமயக்குறவர்கள் சொல்லியிருக்கிற பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களான திருக்கருகாவூர், அவளியநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடி, திருக்களம்பூர் இவைகளை உள்ளடக்கி அந்த பணிகளை விரிவுபடுத்த முடியுமா என மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுருக்கமாக கேள்வி கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவருடைய மாவட்டத்திலே திருவாரூரிலே தியாகராஜசாமி திருக்கோயில், அதேபோல் எண்கண் ஊரிலே சுப்பிரமணிய சாமி திருக்கோயில், இப்படி ஏறத்தாழ ஒரு 12-13 திருத்தலங்கள் அங்கே இருக்கிறது.
சுருக்கமான கேள்வி, சுருக்கமான பதில் தான்.
இந்த திருத்தலங்களுக்கு தேவைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப நிதிநிலை இடம் தருமானால் அதற்கான பணிகளை நிறைவேற்றித்தர அரசு ஆவண செய்யும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு கேள்வி இருக்குல்ல? மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய அலையாத்தி காடுகளை கொண்ட முத்துப்பேட்டை லகுன் பகுதி, அதே போல உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயம், மன்னார்குடி அரிதிராநதி தெப்பக்குளம், திருவாரூர் கமலாலயம் தெப்பக்குளம் இவைகளெல்லாம் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கி நாடு முழுவதும் இருக்கிற சுற்றுலா பயணிகள் அங்கு வந்து செல்வதற்கான நடவடிக்கைகளை சுற்றுலாத்துறை மேற்கொள்ளுமா என்பதனை தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் முத்துப்பேட்டை திருவாரூரிலிருந்து சுமார் 57 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பிச்சாவரம் அலையாத்து காடுகளை விட 10 மடங்கு பெரிய அளவிலானது இந்த அலையாத்தி காடு. 2 மணி நேரம் படகு போக்குவரத்து செய்யலாம் என்கிற தோராயமாக 6803 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது. எனவே இந்த முத்துப்பேட்டையை பொறுத்தவரை வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. வனத்துறை அனுமதி தந்தால் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதே போல் வடுவூர் பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், பல்வேறு ஊர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நிதிநிலைக்கேற்ப எதிர்காலத்தில் வாய்ப்பு இருந்தால் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆ. வெங்கடேசன்.
மாவட்டம் மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாடிப்பட்டி வட்டம் குட்லாடம்பட்டி நீர்வீழ்ச்சி கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டு வனத்துறைக்கு டிபிஆர் தயார் பண்ண அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இன்று வரை அந்த பணி தொடங்கப்படவில்லை. அது எப்போது ஆரம்பிக்கப்படும் என்று மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் குட்லாடம்பட்டி பகுதியிலே சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்காக கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு, அதற்கான பணிகள் தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
என்னுடைய தொகுதியில் உள்ள பொட்டல்புதூர் என்ற பகுதியில் மொய்தீன் ஆண்டவர் தர்கா என்ற சிறப்பான ஒரு தர்கா சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டு என்னுடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு அமைச்சர் கூட நேரடியாக அந்த தர்காவுக்கு வந்து அங்கே நடைபெற வேண்டிய பணிகள், பக்தர் தங்கும் விடுதி மற்றும் ஃபேரோ பிளாக் சாலைகளை அமைப்பதற்கும் மற்ற பணிகளுக்கும் வந்து பார்த்தால் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த ஆண்டு சுற்றுலா தலமாக உள்ள அந்த மொய்தீன் ஆண்டவர் தர்காவுக்கு அந்த பணிகள் நடைபெறுமா, அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பொட்டல்புதூர் மொஹைதீன் தர்கா இந்த ஆண்டு நாங்கள் எல்லாம் நானும் துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் நேரிலே சென்று பார்வையிட்டு அந்த தர்காவிற்கு இஸ்லாமியர்களுடைய விழா காலங்களிலே நிரம்ப பக்தர்கள் வருகிற ஒரு நல்ல நிலை இருக்கிறது. எனவே அந்த பொட்டல்புதூர் தர்காவை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான கவனத்திற்கு அதை கொண்டு சென்று அதற்கான பணிகளை எல்லாம் நிறைவேற்றி அந்த பொட்டல்புதூர் தர்காவை சுற்றி பக்தர்கள் தங்குவதற்கும் அதை போல அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கழிவறை வசதியெல்லாம் செய்து தருவதற்கும் அரசு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் DKC Neelamegam.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக புகழ்பெற்ற தஞ்சை பெருவுடையார் பெருங்கோவில் மிக பிரசித்தி பெற்றது. அதை நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அந்த பகுதியிலே வருகின்ற லட்சக்கணக்கான பக்தர்கள் இப்பொழுது வந்து செல்கின்றார்கள். அது விடுமுறை நாட்களில் மிகப்பெரிய கூட்டம். எனவே அங்கு இலவசமாகவும் தங்கு விடுதி அமைத்தும் அதை ஒரு சுற்றுலாத்தலமாக மிகப்பெரிய அளவிலே அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அமைச்சர் அவர்கள் நேரடியாக அதை பார்வையிட்டு அந்த பகுதிக்கு உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எப்படி வடக்கே இருக்கிறதோ அதுபோல தெற்கே தஞ்சை பெரிய கோவில் பிரசித்தி பெற்றது. அதனை பார்வையிட்டு அதற்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை செய்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை பெரிய கோயிலை பொறுத்தவரை பழமையான 1000 ஆண்டுகளுக்கு மேலான கோயில். மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் 1000வது ஆண்டு விழாவிலே விழா எடுத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கை, நம்முடைய தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு முரசொலி அவர்கள் ஒன்றிய அரசிலே நிதி கேட்டு 25 கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளுக்காக சுற்றுலாத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் இணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, லண்டனில் கேம்பர்லியில் தியாகசீலர் பென்னிக்குக் திருவுருவச் சிலையை நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் நிர்மாணித்தார்கள். லோயர் கேம்பில் பென்னிக்குக் மணிமண்டபம் இருக்கின்றது. அதை சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டு
அமைச்சர் அங்க பென்னி குக்குக்கு கேட்காங்க, பென்னி குக்கு பற்றி கவனிச்சுக்கிடுங்க.
அவரது வரலாற்றை அனைவரும் அறிகின்ற வகையில் 3D கண்ணாடி வசதியுடன் குறும்படத்தை காணுகின்ற வகையில் கலையரங்கம், அவர் பயன்படுத்திய அனைத்து பொருள்களையும் சேகரித்து அருங்காட்சியகம், சிறுவர் பூங்கா, ஒளி ஒளி இசையுடன் கூடிய நீரூற்று மற்றும் உணவகம், தங்கும் விடுதி, சுள்ளியாறு நீர்மின் நிலையம் மற்றும் லோயர் கேம்புக்கு சென்று வர மாட்டு வண்டி வசதிகள் போன்ற கட்டமைப்புகளை செய்திட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பாரா என்பதனை தங்கள் மூலமாக.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரியார் அணையை கட்டுவதற்காக, முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்காக பென்னி குயிக் அவர்கள் இங்கிலாந்து நாட்டிலே இருந்து அவருடைய சொந்த சொத்துக்களை எல்லாம் விற்று ஒரு பெரிய தாராள மனதோடு இந்த முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்காக நிதியினை நிரம்ப ஒதுக்கி தந்து அந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சிலை எழுப்பப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், கடிதமும் கொடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு சுற்றுலாத்துறை சம்பந்தமாக நம்முடைய அரசு அதிகாரிகளை எல்லாம் கலந்து பேசப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான பார்வைக்கு கொண்டு சென்று அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.